ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிப்பி காளானை வச்சு ஒரு கிரேவி பண்ணிடலாம். அதுவும் குக்கரில். நான் வந்து ஒரு பேக்கெட் பிரித்து கொட்டியிருக்கேன், இன்னொரு பேக்கெட் இருக்குது. இது வந்து வதங்கினா கொஞ்சமாக இருக்கும். அதனால் நான் வந்து 2 பேக்கெட் இன்றைக்கி செய்ய போகிறேன். இது வந்து ஃபார்மில் வளர்க்குற இடத்துலையே போய் வாங்கினேங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்கவே. அதேமாதிரி சிப்பி காளான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் நிறைய முறை வாங்கி செய்திருக்கேன். இன்றைக்கி வந்து இது கிரேவி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். 400 கிராமுங்க. ஒரு கிராம் ஒரு பேக்கெட் வந்து 200 கிராம், 2 பேக்கெட் எடுத்திருக்கேன் 400 கிராம். இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துடலாம். முதல்ல இந்த கிரேவிக்கு வதக்கி அரைக்கிறதுக்கு மசாலா எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து தோல் சீவி வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் உரித்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 150 கிராம் இருக்கும். 3 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் முடி தேங்காய் இதையும் வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து மிளகு, சீரகம், சோம்பு மூணும் வந்து சம அளவு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து தேங்காவை நல்லா துருவிக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். மிளகு, சீரகம், சோம்பு இதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி பருப்பு போடுவேன். இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை போட்டு செய்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. இப்போ இது மேலேயே வந்து இந்த இஞ்சி பூண்டு தோல் சீவி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாசனை போட்டோம். இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்ருங்க. இதுலேயே சாம்பார் வெங்காயத்தை போட்டுருங்க. இது நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. கண்ணாடி பதத்தில் இருந்தால் போதும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுலேயே வந்து தக்காளி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா வதக்கிடுங்க. அடுத்து இதுலேயே வந்து தேங்காவை போட்டுடலாம். வதக்கிடுங்க.
அவ்வளோதான், போதும் வதங்கந்து. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயை எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இந்த காளானை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்குங்க. கொஞ்சமாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி வந்து தண்ணி வடியை நல்லா விட்டுருங்க. இதில் பெருசாக இருக்கிற பீஸ் மட்டும் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். குட்டியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே முழுசாக போட்டுடலாம். நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்து ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நான் ஒரு 75 கிராம் ஆயில் ஊற்றிட்டேங்க. அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஃப்ளேமை வந்து ரொம்ப கம்மியில் வச்சுக்கோங்க. இப்போ மசாலாலாம் போடலாம். அடுத்து இது வந்து வீட்டிலே அரைச்ச கரம் மசால் பவுடருங்க. இதில் எல்லாமே கலந்துருக்கு. கரம் மசாலா எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இதில் வந்து நான் வந்து நல்லா வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு பெரிய ஸ்பூனில் எடுக்கிறேன். இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். அடுத்து இதே பெரிய டீஸ்பூனில் 1 1.5 டீஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து தனியாத்தூள் இதுலேயே போட்டுக்கலாம். அதுவும் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போட்டுப்போம். இப்போ எல்லாம் சேர்த்து லேசாக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் காளான் எடுத்து நல்லா தண்ணி வடிஞ்சிருக்கோம். இதை கொட்டிடலாம். நல்லா வதக்கி விடுங்க கொஞ்ச நேரம். ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த அரைச்ச மசாலா எல்லாத்தையும் இதில் ஊற்றிடலாம். இதில் ஜாரை வந்து நல்லா வந்து தண்ணி ஊற்றி கழுவி ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி தண்ணியை வந்து பார்த்து ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா போதும்னா ஊற்றாதீங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஊற்றிக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு கல் உப்பு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டுடலாம். உப்பு நீங்கள் பார்த்துன்னு போடுங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், 2 பாக்கெட்டு அவ்வளோ இருந்துச்சு. வதங்கினோடனே எவ்வளோண்டாயிடுச்சு பாருங்கள். நல்லா கலக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்கள். உப்பு கரெக்டாக இருக்குங்க. குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டு கரெக்டாக ஒரு விசிலுக்கு மேலே விடாதீங்க. ஏன்னா வந்து மஷ்ரூம் வந்து ஒரு விசில்லே வெந்துடும். ரொம்ப வந்து கொலைய விட்றாதீங்க. ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இந்த காளான் குழம்புக்கு ஒரு சைடிஷ் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது உங்கள் ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. நான் வந்து சென்னை பகுதியில் வந்து இதை கருணைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு இதை ஒரு வேக வச்சிடலாம் ஒரு ஆவியில். இந்த கருணைக்கிழங்குக்கு கொஞ்சமாக வந்து புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. புளி போட்டு செய்யும்போது நம்மளுக்கு அந்த நாக்கெல்லாம் வந்து அரிக்காது. ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுக்கலாம். விசில் வரப்போகுதுங்க. நம்ம வந்து இந்த ஒரு விசில் வர்றதுக்கு முன்னே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வந்து சூட்லேயே இருக்கட்டும். ஏர் ஃபுல் ஏற அப்படியே இறங்கட்டும். இப்போ கருணைக்கிழங்கை வந்து அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுப்போம். நல்லா வேகட்டும். காய் வேகிறதுக்குள்ளே இந்த புளியை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா காயில் ஏற்கனவே போட்டிருக்கோம். ஒரு சிட்டிகை அளவு சால்ட்டு, குழம்புக்கு போடுற மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இதை கலக்கி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப பழைய மாடலுங்க. நிறைய பேர் வந்து அந்த எதையாச்சும் வறுக்கணுன்னா எலுமிச்சை பழம் தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் புளி சேர்த்து கருணைக்கிழங்கு கிழங்கு வகைகள் வந்து அலர்ஜி உண்டு பண்ணோம். இந்த புளி வந்து அதுக்கு வந்து மாற்று மருந்தாக நம்மளுக்கு செயல்படும். அதனால் வந்து புளி போட்டு நீங்கள் வந்து கருணைக்கிழங்கு வறுத்து பாருங்கள், அலர்ஜியே வராது. இது வந்து பாட்டி காலத்து ஸ்டைலு. பாட்டியெல்லாம் வந்து இப்படி தான் வறுப்பாங்க. கீரை சாம்பார்லாம் வச்சோம்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கருணைக்கிழங்கு வறுக்கும்போது காம்பினேஷன் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அந்த ஸ்டைலில் தான் இன்றைக்கி வறுக்க போகிறேன். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். இப்போ இந்த மசாலா அப்படியே இருக்கட்டும். கிழங்கு வந்து இப்போ வெந்துச்சான்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு ஆஃப் பாயில் வந்தால் போதும். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து வெந்துடும். ரொம்பவும் கொலையும் விட்டுறாதீங்க. நம்ம வந்து வறுக்க போகிறோம். இப்போ இதை வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணு வடியில் வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி வடிஞ்சதை கிண்ணத்தில் போட்டுட்டு இந்த மசாலாவை இதில் போட்டு நல்லா கலந்துடலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா கலந்தாச்சு. முறையாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா கலந்துட்டு வெயிலில் வந்து பாட்டி வந்து ஒரு அரை மணி நேரம் செய்கிறதுக்கு முன்னே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுருவாங்க. நல்லா வந்து அந்த மசாலா பிடிச்சிக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. நான் உடனே தான் வறுக்க போகிறேன். மீன் கூட அதே மாதிரி புளி போட்டு வறுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் லிமிட்டாக போடணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து சூடான கிழங்குல மசாலா போடுறதுனால நல்லா வந்து கோட் ஆகிடுங்க. அந்த மசாலா ஆறின பிறகு போட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஒட்டாது. பாருங்கள், நல்லா ஒட்டி வந்துருச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். போட்ட பிறகு உடனே திருப்பாதீங்க, கொஞ்ச நேரம் நல்லா செவுக்கட்டும். செவந்த பிறகு திருப்பலாம். அப்படியே லைட்டாக திருப்பி விட்டுடலாம். அவ்வளோதான், நல்லா செவந்த பிறகு எடுத்துருவோம். இந்த கிழங்குல வந்து நிறையவே சத்துக்கள் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி அரிக்கும் அப்படின்றதுக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் செய்கிறது கிடையாதுங்க. சேனக்கிழங்கு, இந்த சேப்பங்கிழங்கு குழ குழன்னு இருக்கும் பார்த்தீங்களா, சேப்பங்கிழங்கு, இதில் இந்த கிழங்கு வகைகள்லாம் வந்து ரொம்பவே நல்லது. இந்த காலில் பித்த வெடிப்பு வருது இல்லைங்களா, அந்த பித்தத்துக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க இந்த கிழங்கு. மருத்துவ குணம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் பக்குவமாக செஞ்சோம்னா நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சம் சாஃப்டாகவே தான் எடுக்க போகிறேன், ரொம்ப மொறு மொறுன்னு வேண்டாம். நீங்கள் வந்து மொறு மொறுன்னு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சின்னா நீங்கள் கொஞ்சம் மெலிசாக அரிஞ்சிக்கிட்டிங்கன்னா மொறு மொறுன்னு எடுக்கலாம். ரெண்டே ஷிஃப்ட்டில் வறுத்துடலாங்க. இந்த மாதிரி சூடான டைமில் வந்து சூடாக போடும்போது பாருங்கள், மசாலா வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. நல்லா வந்து கோட் ஆகிடும். தண்ணி திட்டமாக ஊற்றி மசாலா கிண்டணும். நான் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. இந்த உலகத்தில் படிப்பை விட, அதாவது படிப்பு வந்து தேவை தான், அறிவை வளர்க்கும். ஆனால் படிப்பை விட முக்கியமானது எதுன்னு சொன்னீங்கன்னா என்னை பொறுத்தவரை சொல்லுவேன், நம்ம வந்து நல்லா வந்து சமைக்க கற்றுக்கணும். நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக தான் ஓடுறோம், உழைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். அப்படின்னும்போது நம்ம உணவு வந்து நல்லா அழகாக பக்குவமாக சூப்பராக சமைக்க கற்றுக்கிட்டோம்னா நம்ம கைத்தொழில் நம்மளுக்கு வந்து கடைசி வரையும் நம்மளை காப்பாற்றும். யார் கையும் நம்ம நம்பி வாழ வேண்டியதில்லை. மூணு வேளையும் நம்ம சாப்பிடாமையா இருக்கோம். அதனால் உணவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து அந்த பக்குவத்தை வந்து எல்லாருமே சமையலுக்குன்றது வளவலன்னு பேசுகிறாங்கன்ட்டு நிறைய பேர் கமெண்டில் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் அந்த சமைக்க கற்றுக்கணும், உணவுக்கு நல்லா வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதையும் வந்து ஒரு படிப்பு எப்படி நீங்கள் துல்லியமாக திருப்பி திருப்பி படித்து மனப்பாடம் பண்ணி எழுதுறீங்களோ அதே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி ஒரு விஷயம் வரலன்னா அதை சமைச்சு அந்த பக்குவத்தை கற்றுக்கிட்டோம்னா அதை விட ஒரு பெரிய ஒரு செல்வம் வேறு எதுவுமே இல்லைங்க.
அவ்வளோதாங்க, கருணக்கிழங்கு சூப்பராக வறுத்தாச்சு. இப்போது குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக போயிடுச்சுங்க. நீங்கள் ஏரை எடுத்து விட வேணாம், அப்படியே அந்த ஒரு விசிலில் அப்படியே விட்டுருங்க. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்களேன், வந்து இதில் வந்து நிறைய வந்து புரோட்டீன் இருக்குது. காளான் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி காளான்லாம் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்பவே சத்து. குழம்பு வந்து பக்குவமான முறையில் வந்திருக்கு. உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கொத்தமல்லி போட்டுடலாம். இது வந்து இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி இதுக்கெல்லாம் வந்து இந்த காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு காளான் பேட்டு வாங்கினீங்கன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து செய்யலாம். கறி குழம்பை விட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் என்னங்க, காளான் குழம்பு கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணணும். அதுக்கு காம்பினேஷன் வந்து கருணக்கிழங்கு வறுவல், சூப்பரான கருணக்கிழங்கு வறுவல் பொருத்தமாக இருக்கும். ரெண்டுமே டிஷ்ஷு. நீங்களும் கண்டிப்பாக இதே முறை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு. நான் எதுனா வந்து அதிகமாக பேசியிருந்தாலோ இல்லை உங்களுக்கு புரியாத மாதிரி எதுனா இருந்துச்சுனாலோ நீங்கள் வந்து அதுக்கு வந்து சாரி சொல்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுதான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணவே மாட்டேங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என் சமையல் பிடிக்கலையானே எனக்கு தெரியல. நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து என்னுடைய தவறுகளை நான் சரி பண்ணிப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.